நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
புவனகிரி அத்தியாநல்லூர் சவுடு மணல் குவாரியை மூடக்கோரி பொதுமக்கள் புகார் மனு. கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் அத்தியாநல்லூர் கிராம பொதுமக்களுக்கு இடையூறாக சவுடு மணல் குவாரி செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த சவுடு மணல் குவாரி அனுமதிக்கப்பட்ட அளவை மீறி ஆழம் எடுத்து வருகின்றனர். சுமார் இந்த கிராமத்தில் ஆயிரம் பேர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தை சுற்றி சவுடு மணல் குவாரி செயல்பட்டு வருகிறது. இங்கு உள்ளவர்கள் விவசாயத்தை நம்பியே வாழ்ந்து வருகின்றனர். இந்த மணல் குவாரியால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வருகிறது. விவசாயம் செய்ய முடியாமல் தவித்து வருகின்றனர். சட்டத்துக்கு விரோதமாக செயல்படும் இந்த சவுடு மணல் குவாரியை மூடக்கோரி கடலூர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி தாலுக்கா அத்தியாநல்லூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு கொடுக்கறதுக்கு மணல் குவாரி சம்பந்தமாக. எங்கள் ஊரில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் மக்கள் வசிக்கிறோம். அது இல்லாமல் ஒரு ஐநூறு கால்நடைகள் மேலே எங்கள் ஊரில் இருக்குது. நாங்கள் எல்லாமே விவசாய தினக்கூலி தான். அங்கே ஒரு எழுபது விழுக்காடு இருக்குது. நாங்கள் எல்லாம் விவசாயத்தை நம்பி தான் வாழ்கிறோம். எங்கள் ஊரில் வந்துட்டு மணல் குவாரி சம்பந்தமாக மணல் குவாரி தோப்பு பாக்கியராஜ் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல மணல் குவாரி மணல் குவாரி பர்மிஷன் கொடுத்து அவங்க எடுக்கிறாங்க. பர்மிட் கொடுத்த இடம் ஒன்று, அவங்க மண் அள்ள இடம் ஒன்று. பர்மிட் கொடுத்த இடத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நலத்துறை சொந்தமான ஒரு பன்னெண்டு ஏக்கர் இடத்த பர்மிட் இல்லாம அதையும் சேர்த்து அள்ளிட்டாங்க. அதுவும் இல்லாம சுடுகாடு ஒட்டி சுடுகாட்டையும் சேர்த்து அள்ளிட்டாங்க. சுடுகாடு ஒட்டி அளந்ததுக்கு அதுக்கு நாங்க மேல்முறையீடு பண்ணி சர்வேருக்கு படிக்கட்டு நாங்க அதை ஊர் சார்பா அளந்து வச்சிருக்கோம். அளந்ததுல அவர் மண் எடுத்தது உறுதியாயிருச்சு. அது மேல எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் இல்லை. மேலும் அதை கொண்டு இப்போ வந்து மறுபடியும் அந்த மண் எல்லாம் அதே இடத்துலயே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்துட்டு பர்மிட் போட்டு மறுபடியும் மண் நோண்ட இடத்துல மறுபடியும் அதுல வந்துட்டு ஒரு சுரங்கம் மாதிரி அமைச்சு நோண்டுறாங்க அதுல. இதனால எங்களுக்கு வந்துட்டு விவசாயம் பக்கத்துல உள்ள நீர்நிலை வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு. மேல உள்ள விவசாய நிலம் அட பயிர் வந்து பூத்து அது பாதியிலே நிக்குது. அதுக்கு தண்ணி இல்லாம விவசாயிகள் ரொம்ப கதறாங்க. எங்க ஊர்ல எங்க ஊர் மக்கள் ரொம்ப ஒரு மன உளைச்சல் ஆகணும். நாங்க வாழறதா சாவறதா தெரியாம எங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு போய் நிக்குது. மேல வந்து கால்நடைகளை மேய்க்கிறதுக்கு ஒரு தண்ணி இல்லாம மேல ஒரு அது ஊரை சுத்தி உள்ள மரம் பூரா தென்னை மரம் பனை மரம் எண்ணற்ற மரங்கள் இருக்கு எங்களுக்கு. நாங்க எல்லாமே வந்து ஒரு பண பணப்பயிர் சாகுபடியான முந்திரி தான் எங்களை சுத்தி இருக்கு. எல்லாமே பூவெல்லாம் காஞ்சி போய் தண்ணி இல்லாம எல்லாம் பூ இருக்கிற நேரம் கருகு போய் நிக்குது எல்லாம். இதனால கவர்மெண்ட் வந்து அரசு எங்களுக்கு இது மூலியமா எங்க வாழ்வாதாரத்தையும் கவர்ந்து பண்ணணும். நாங்க அங்கேயே தங்கி உயிர் வாழ்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். மேலும் இந்த குவாரியில எங்க ஊரை சுத்தி எங்கேயுமே இதுக்கு மேல இப்ப இயங்கவும் கூடாது. மேல வந்து வந்து பர்மிஷனும் கொடுக்கக்கூடாது எங்க ஊர்ல குவாரி போறதுக்கு. இதை தகுந்த நடவடிக்கை எடுத்து உடனடியாக மேற்கொண்டு ஆய்வு கொண்டு அவங்களுக்கு அவங்களுக்கு மறுபரிசீலனை எல்லாம் அவங்களுக்கு எதுவும் கொடுக்காம உடனடியாக தடை விதிச்சு அவங்க அந்த எந்த குவாரியும் எங்க ஊர்ல எந்த குவாரியுமே இயங்காம உடனடியாக தமிழக அரசு இது மூலியமா நாங்க கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசுக்கு நாங்க வந்துட்டு நாங்க எங்க எங்க வாழ்வாதாரம் மட்டும் இல்ல, நாங்க வாழறதா இல்ல பொழைக்கிறதா சாவறதான்றது நீங்க எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. உடனடியாக எங்களை சுத்தி இயங்குற அத்தனை ம மணல் குவாரி எங்க கிராமத்தை சுத்தி எல்லாத்தையும் உடனடியாக தடுத்து நிறுத்துங்க. மணிவண்ணன் மணிவண்ணன் அத்தியாநல்லூர்.